என்னோட அன்பு தோழனே ராமா.
சொல்லுங்க குருதேவா.
பூதம் பூதம் பூத நேரம் வந்துடுச்சு.
குருஜி, என்னால இதை நம்பவே முடியல.
நீ வந்துட்டியா?
வர வேண்டியதா ஆயிடுச்சு ஆச்சாரியரே. உங்களுடைய மந்திர சக்தியை பார்த்து அந்த கடவுளே பயந்து எனக்கு திரும்ப உயிர் கொடுத்து பூமிக்கே அனுப்பி வச்சுட்டாரு.
ரொம்ப சந்தோஷம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷம். உன்னை நினைச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னொரு முறை நீங்க இந்த விஜயநகரத்தை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தி இருக்கீங்க தெரியுமா? உங்க புத்திசாலித்தனத்தால மரணத்தோட வாசல் வரைக்கும் போய் நீங்க மறுபடியும் பொழைச்சு திரும்ப வந்திருக்கீங்க.
மரணத்தோட வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்கானா? இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியலையே. நீ தான் இறந்து போயிட்டல்ல?
அதெல்லாம் இல்ல ஆச்சாரியாரே, அவ்வளவு சுலபத்துல இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்களை விட்டுட்டு போயிடுவான்னு நினைச்சீங்களா?
நீ சாகலையா?
இல்லையே.
அப்போ மரணத்துல இருந்து தப்பிச்சிட்டியா?
கச்சிதமா.
உனக்கு எதுவுமே ஆகலையா?
எல்லாம் அந்த அம்மனுடைய கிருபை.
நீ பூதமா வரலையா?
என்ன ஆச்சாரியாரே, உயிரோட இருக்கிறவன் எப்படி பூதமாக முடியும்?
இதெல்லாம் ஒரு நாடகமா?
இப்ப வாத்த கண்டுபிடிச்சிங்களே.
சரி, அப்படின்னா இதெல்லாம் எப்படி நடந்தது?
சொல்றேன் ஆச்சாரியாரே, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
நீ என்ன ஒரு கோமாளி ஆக்கிட்டல்ல?
என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க குருஜி? நீங்க ஏற்கனவே மிகப்பெரிய கோமாளியாச்சா, அப்புறம் எப்படி இன்னொரு தடவை
வாய மூடு, இங்க வாடா.
சூப்பரா இருப்பா குருஜி.
என்ன மன்னிக்கணும் ஆச்சாரியாரே, இதை விட்டா எனக்கு வேற வழியே தெரியலையே. ஏன்னா இது நம்ம ராஜ்யத்துடைய பாதுகாப்பு விஷயம் மட்டும் இல்ல, விஜயநகரத்துடைய கௌரவ பிரச்சனையும் கூட. எங்கிருந்தோ வந்த ஒரு அந்நியன் நம்ம பலவீனத்தை பயன்படுத்தி நம்ம ராஜ்யத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு நான் அனுமதிக்க முடியுமா என்ன? அதான் அது ஒன்னும் அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாதுன்னு எல்லாருக்கும் பாடம் எடுத்திருக்கேன். மனசுக்கு சரின்னு பட்டதை தான் நான் இன்னைக்கு செஞ்சேன்.